மாடி நம்ம ஒரு தலை வலி படுக்க வழி இல்ல. பெருநா நேரம் வருது, ஃபங்க்ஷனாவும் இருக்குது. இந்த கடை சாமான் ஒன்றும் வாங்க வழி இல்ல. என்னங்க கொஞ்சம் முட்டை பழம் கறி புளியெல்லாம் வாங்க வேண்டியிருக்குதுங்க. எங்க போறியா?
நான் கூட்டாளிய பார்க்க போறேன், நீ வேற ஆளை வச்சு வாங்கிக்கோ.
மத்தியானம் சோத்துக்கு இங்கதான் வரணும், ஒண்ணும் வாங்கி தராம ஓடுறியா? பேசாம நான் சோத்தை ஆக்கி போடுவேன், வேப்பலைய பறிச்சு சாம்பார வைப்பேன், அரளி விதைய அரைச்சி சட்னி வைக்கிறேன், தின்னுட்டு கடங்க எல்லாம். மச்சி இது என்ன அரளி விதை சட்னி அரைக்க போறேன், கத்திட்டு கிடக்குற. நம்ம கறிப்புளி இல்லைன்னா வேற என்ன செய்ய முடியும்? மச்சி அதுக்கு தான் சூப்பரான ஒரு ஐடியா ஒண்ணு இருக்குது. ஒரு முட்டை ஒரு ரூபா தான் தெரியுமா? என்ன காக்கா நாட்டி சொல்றியா? இந்த விலைவாசி விற்கிற காலத்துல யார் உங்களுக்கு ஒரு ரூபாய்க்கு முட்டை தராமா? அதுக்காக மச்சி சூப்பரான ஒரு ஆப் வந்துக்குது நம்ம ஊருக்குன்னே ஸ்பெஷலா. நம்ம ஊர்ல கறி புளி ஆர்டர் பண்ணிக்கலாம், காய்கறி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரு முட்டை ஒரு ரூபாய்க்கு, ஒரு குடும்பத்துக்கு அஞ்சாறு முட்டை ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நிறைய சாமான் ஆஃபர்ல சூப்பரா போட்டுக்கிறோம். ஆப்ல நீ ஆர்டர் பண்ணா வீட்ல இருந்து ஜம்முன்னு எல்லா சாமானையும் வருத்திக்கலாம். அது என்னங்க என்னன்னு டீட்டெயிலா சொல்லுங்களேன். அதான் வச்சு சொல்றேன் கேட்டுக்கோ. பிளே ஸ்டோருக்குள்ள போன உடனே கே ஸ்மார்ட் காயில் ஸ்மார்ட்னு ஒரு ஆப் இருக்கும். அந்த ஆப்பை நச்சு ஓப் டவுன்லோட் பண்ணிக்கணும். டவுன்லோட் பண்ணிட்டு அதை ஓப்பன் பண்ணி பாரு. ஓப்பன் பண்ணி பார்த்தா ஊருக்குள்ளே உள்ள ஆள சகல சாமானும் அழகாக போட்டு வச்சுக்கிறோம். கறி ஆயிக்கட்டும், சிக்கன் ஆயிக்கட்டும், இல்லை கா வீட்டு கடை சாமான்கள் ஆயிக்கட்டும், அப்படி இல்லைன்னா காய்கறி ஆயிக்கட்டும், பழமாயிக்கட்டும், எல்லாம் ஆயிக்குது. நம்ம ஊர் பண்டம் அனைத்து சாமானும் இருக்குது. இந்த பேர் இப்படி நமக்கு தேவையானதை என்னென்ன வேணுங்கிறத ஒவ்வொன்றா பார்த்து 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 ஆட் பண்ணிக்கணும். காட்டில் ஆட் பண்ணிவிட்டு முட்டையும் அப்படித்தான். உங்களுக்கு எத்தனை முட்டை, ஒரு குடும்பத்துக்கு எத்தனை முட்டை தேவை? ஒரு அஞ்சாறு முட்டை தேவை. ஒரு அஞ்சாறு முட்டையை ஆட் பண்ணி வச்சுட்டு கடைசியில் போனோடனே அப்ளை ப்ரோமோ கோடு நீக்கும். அந்த அப்ளை ப்ரோமோ கோடை நச்சேன்னா அந்த ஆஃபர் கூப்பன் வரும். அந்த ஆஃபர் கூப்பனை நச்சு அப்ளை கூப்பன் கொடுத்துட்டா உங்களுக்கு அந்த கூப்பன் அப்ளை ஆகிரும். இந்த அந்த காட்டுறேன்ல இந்த மாதிரி அழகு போல செஞ்சுட்டா உங்களுக்கு அந்த ஆஃபர் கிடச்சிரும். இந்த ஆஃபர் போட்டு உங்களுக்கு எந்த டேட்டில் எத்தனை மணிக்கு டெலிவரி வேணும்னு போட்டுட்டா அத்தனை மணிக்கு அழகாக டாங்கன்னு கொண்டு வந்து தந்துட்டு போயிடுவோம். உடனடியாக உங்கள் வீட்டில் வந்த மாதிரி இருக்கும், சடப்படன்னு வேலையாவன மாதிரி இருக்கும். காக்கா நதி கூரட்ட மனசின்னு நினைச்ச உஷாரத்தை எகிரியோ. நீங்க சொல்ல சொல்ல நானும் ஒவ்வொன்றா நச்சி நச்சி எங்களுக்கு தேவையான சாமானையும் ஆர்டர் போட்டுட்டோம். ஆஃபர்லாம் போட்டு சரி பார்ப்போம் எவ்வளோ நேரத்தில் கொண்டு வாரோண்டு. அதெல்லாம் சூப்பராக சீக்கிரம் கொண்டு வந்துருவோம் வச்சு, கவலையப்படாத. டக்கு புக்குன்னு சமையல முடிச்சிடலாம். நல்ல வேளை ஆர்லி விதை சட்னிலேருந்து என் காக்காவை காப்பாத்திட்டேன். அட காக்கா, உனக்காதனோட பொண்ணு வீட்ல இருந்து ஹரிரா பாலை காய்ச்சிட்டு வந்தீங்களோ, இந்த குடி நீ.
அதான் அம்மாவும் மாமியும் தந்துட்டோம்ல, குடிச்சிட்டேன், போதும், நீ கொண்டு போ.
அது எப்படி காக்கா, உனக்கா ஸ்பெஷலாக கொண்டு வந்த பால்லோ பாதம் பிஸ்தா அண்டி கொட்டை நல்லா அப்படி புஸ்டிக்கா உன்னை ஆக்குறதுக்காக கொண்டு வந்தீங்கிறோம், நீ குடிக்காம போதும் போதுங்கிறா.
அம்மா பாருங்கம்மா, இப்படிதான் என்கேஜ்மெண்ட் டைம்லயும் அவன் கொண்டு வந்த பாலை குடிக்கணும்னு சொல்லிட்டு குடிக்க வச்சாம்மா. அப்பவாது வடிச்சு வடிச்சு தந்தோம்மா. இப்போ ஏம்மா அப்படி வடிக்காம முழுசு முழுசா தரிய? என் தொண்டையில சிக்கிக்கிறோம்மா.
அடி அலிமா, நாங்களாம் வடிச்சு தாண்டி கொடுத்தோம் அவனுக்கு. ஏன்டி அப்படி முழுசா ஊத்தி கொடுக்குற? அவன் காக்கா அப்படி குடிக்க மாட்டான். அடியா அமிதா, அழகா தாண்டி சொல்ற. உன் மாமா பச்சை புள்ள பாரு, தொண்டையை இறங்காதாமே பாத பிஸ்தாலாம். அம்மா நாளை கல்யாணம் முடிச்சா நாலு ரெண்டு பிள்ளைய பத்து போட்டுருவான், அவனுக்கு இறங்காதுன்னு சொல்லிட்டீங்களா?
ஆ அப்படி சொல்லுங்க மாமி. அட குடிடா காக்கா, அப்பதானே தெம்பாய்க்கு. வடிச்சு குடிச்சா எது என்ன சத்து சேரும்? ஒரு சத்து சேராது. இந்த குடி.
போதும் அலிமா, வாந்தி வந்துடும் எனக்கு இதுக்கு மேல குடிச்சா.
என்னடா காக்கா அதுக்குள்ள இப்பவுமே இப்படி சொல்லிட்டா? இன்னும் பாரு, உமைராட அம்மா அப்பா நம்ம பெரியம்மா பெரியப்பாலாம் வர வேண்டியதே. அவளாம் உனக்கு தருவோம், எல்லாரும் தருவோம், பார்த்துக்கோ. எல்லாத்தையும் எல்லார்ட்டையும் ஒரு ஒரு கிளாஸ் நீ குடிக்கணும்.
ஒரு ஒரு கிளாஸா? என்னடி புது பொருளியே இது இதெல்லாம்?
அடி அலிமா, ஒவ்வொரு கிளாஸா உன் காக்காக்கு மட்டுமே கொடுத்து அவ்வளவு ஹரிதா பாலையும் அவன் வாயிலே ஊத்தி முடிச்சிடாதடியே. ஐயோ நாங்களாம் குடிக்க மாட்டாமா மடி, நான் ஒரு கிளாஸ் கூட இன்னும் வாயில வைக்கலடியே. அடியே கொண்டா குடத்தை, போதும், ஒரு கிளாஸ் வச்சு அவ்வளவு பேர் கொடுத்துக்கோங்க. போதும் போதும் அவனுக்கு கொடுத்ததெல்லாம்.
மாமி அது புது மாப்பிள்ளைக்காக தானே அவசரமாக காய்ச்சி கொடுத்து விட்டிக்கிறோம் புஸ்திக்கான பால், ஹரிரா பால். அப்புறம் நீங்கள் எதுக்கு மாமி அதை குடிக்கணும்?
ஐயா ரொம்ப அழகுதான், மாப்பிள்ளை வீட்டுல எல்லாரும் குடிக்க தான் கொடுத்து குடிக்கிறோம். காக்கா வாயில மட்டும் அவ்வளவு ஊத்துறா குடம் குடமா. கொண்டா குடத்தை கொண்டாங்க, நான் கொண்டுகிட்டு போறேம்மா. அம்மாடி இந்த கூட்டத்துக்கு மத்தியில இந்த ஹரீரா பாலை காப்பாத்துறது ரொம்ப சிரமம் போல இருக்குதம்மா. மாப்பிள்ளை வீட்டுக்கு தர்றதே இந்த ஒரு ஹரீரா பாலை தான். மற்ற சீரெல்லாம் பங்கு போட்டு கொடுத்துருவோமே, அதையும் அம்பட்டையும் குடிச்சு போட்டுருவாள் போல இருக்குது காக்காவும் தங்கச்சியும் சேர்ந்து. நம்ம கொண்டு போய் ரூம்ல வச்சு குட்டிப்போம்.
அம்மா போய் வைதா மாமிட்டேருந்து அந்த ஹரிரா பால் குடத்தை கொஞ்சம் காப்பாத்துமா. பெருமா பெரியப்பாலாம் வந்து கொடுக்க வேண்டியதுமா, ரெண்டு மூணு கிளாஸ் வேணும்.
அடி பேமட்ட போ, அவ குடிச்சிட்டு போறோம். நீ காக்காக்கு மூணு மடக்கு மட்டும் கொடுத்துட்டு கிளாஸை மூடி வை. பெருமா பெருமா வந்து அவ மூணு மூணு மடக்கு கொடுத்தா போதும். பே அடிட்டிக்காதடி அவனை வச்சு.
மா இந்த கோகாலி பேச்செல்லாம் கேட்காதம்மா, எனக்கு இது போதும், குடம்லாம் வாங்கிட்டு வராத. அம்மா அந்த தொப்பியை மட்டும் வ- வச்சு விட மறந்துருக்குறோம்மா அவன் வீட்டுல இருந்து. தொப்பி மட்டும் ஃபோன் போட்டு கொஞ்சம் கேளுங்களேன்.
அட ஆமா பாப்பா சொன்னியே என்ன இந்த கேட்குறம்மா. இரி ஃபோன் போட்டு தொப்பியை கொண்டு வர சொல்கிறேன். அப்படியா சரி சம்மந்தி, இன்ஷால்லா நான் கொடுத்து விட்டுறேன் தொப்பியை. ஆ சரிம்மா, வைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். ஐயோ இப்போ என்ன செய்ய, யார்கிட்ட கொடுத்து விடோ? இந்த மாதிரி கேஸ் மாட்டில் இப்படி இங்கே நீங்கள் சாமான் கொடுக்கறதுக்கும் ஆள் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் போல இருக்குதே. கடைசாம இப்போ தான் வந்து இது நம்ம சோறு கறிலாம் வேற ஆக்கணுமே. இப்போ என்ன செய்ய, யாருக்கு ஃபோன் போட்டு வர சொல்ல? சேலாக்கு மாத்தா மோகனுக்கு காலில் அடிபட்டுக்குது. அப்பியாத்மா லாத்தாக்கு ஃபோன் போட்டு மவனை வர சொல்லுவோம். சரி பாப்போம் என்ன சொல்கிறோண்டு. ஹலோ மாமி தேலை. நிபத்மா என்ன பிளாய்கிட்ட அடிச்சுக்கிட்டு கிடக்குறா? ஆ, தேலை கொடுக்க மாட்டாமா மாமிக்கு? ஆமா, வெயில் நேரம், குளிர் நேரம், மழை நேரம், ஒரு நேரம் கிடையாது. இரு நேரம், பகல் நேரம், இருட்டு நேரம்னு ரெண்டு கட்டா நேரம்னு ஒரு நேரம் கிடையாது. எல்லா நேரமும் மாமிக்கு தேலையை போட்டு போட்டு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். என்ன செய்யும்? கட்டு பண்ணா திருப்பி அடிப்பண்டி நானே. அதுக்குள்ள போட்டு அடி அடின்னு அடிச்சு சாத்திரி என்னதுக்கு? அடி என் மவனை விட்டு கொடுத்து விடவா? அவன் இதுக்கு போய்க்கிறானே, கிளாஸுக்கு போய்க்கிறானே. அப்ப எங்க நான் அவனுக்கு கொடுத்து விட? பா, நீயும் மவனும் போடு. அது தொப்பி என்னால கூடி வச்சுக்கிட்டியா? மாப்பிள்ளை இங்கே தான் வரப்போறான்னு பேசாம வச்சுக்கிட்டீங்களா? கல்யாண மேடையில போறதுக்கு வானா மாடி அவனுக்கு பேமட்டேன். எப்படி நான் கொடுத்து விடுவேன்? ஆள் இல்லையே எங்க மச்சி மவனா. மா போ விட்டுட்டாலும். ஆ, எங்க அவன் சம்மந்தி வீட்டுக்கு போறதுக்கா? எங்க எதை இருக்கிறான், விடுவாலும் தெரியலையம்மா எனக்கு. அதெல்லாம் நான் நாயம் பிள்ளையா இருந்தா சொல்லிடுவேன். ஏ அபிபா இங்க வா. அடி ஒரு நிமிஷம், மாமி கூட என்னன்னு கேட்குறேன். ஆ மாமி சொல்லுங்க. அடி யார் பேச? உன் தோழி மெய்பட்பாவா? ஆமா அவத்தா மாமி. பேமட்டை ஏன் தொப்பியை விட்டுட்டான் வாங்க. நம்ம சீருக்கெல்லாம் போனோமே, அவ மாப்பிள்ளை பையன் தொப்பி வீட்டில் மறந்துட்டாலாம், அதை கேட்டு விட்டுக்கிறாங்க. அதான் கொடுத்து விட ஆள் இல்லாமல் கிடக்குறேன். மாமன் வேற கிளாஸுக்கு போயிட்டான், நம்ம பொம்பளையிலாங்க போக முடியும், அதான் சொல்லிட்டீங்க. அதே அதுக்கு என்ன, என் பேரன் போவான். அது அவுட்டுக்கு தானே, நேற்று வீடு பெருசாக கெட்டிண்டால அவுட்டுக்கு தானே? ஆமாம் மாமி அவுட்டுக்கு தான் போவான். உங்க பேரன் போவானா? ஆமா. அட வாப்பா இம்தியாசோ இம்தியாசோ. ஐயா என்ன நடந்துச்சு, என்ன பலாயும் தெரியலையே. சுனாமி கினாமி வரப்போகுது, என்ன பலாயும் தெரியலையே. நான் இல்லாகியே கியாமத்து நாள் வரப்போகுது அப்படி பக்கத்துல. சீ என்னடி அவிட்டு இப்படியே? ஆமா வருவான் இப்ப மச்சி மாமா வருவான். என்ன ஆ அவன்கிட்ட கொடுத்து விடு தொப்பியை, அவன்கிட்ட போய் கொடுத்துருவான். அப்போ இம்தியாசோ, அப்போ உங்கள் மாமிட்ட தோழி வீட்டில் போய் ஒரு தொப்பி என்னமோ வாங்கி கொடுக்கணுமாடா, கொஞ்சம் கொடுத்துடுமா நல்ல பிள்ளைகளோ.
மாமா எனக்கு கொஞ்சம் ப்ராஜெக்ட் ஒர்க் இருக்குது மாமா.
அட அப்பயோ அப்பா, ஐயோ என்னம்மா அந்த பையன் ஒரு நல்ல பழக்கம் சொன்னா பாப்பா, ஒன்றும் வண்டியில இல்லை நல்லா பேசிட்டு வந்தானே ஏரோப்ளைனில் வரப்போ. பாவம் அவன் பையனை தொப்பியை மறந்து என்னமோ வச்சுட்டானாண்டா. ஓய் கொடுத்துட்டு வந்து தலையை அப்பப்போ காட்டிக்கோங்க, என்ன உதவினாலும் செஞ்சு கொடுத்துட மாட்டியா பாப்பா?
ஓ அவங்க வீட்டுக்கா? ஓகே ஓகே, நான் கொண்டு போய் கொடுத்துறேன்.
தெரியுதானே அது தோழி அவன் மாமிட்ட தோழி விடு, அது பொண்ணு விடு, அவர்கிட்ட வாங்கி கொஞ்சம் கொடுத்துருமா என்ன?
ஓகே மாமா, I will take care.
மாமியே மாமியே கொஞ்சம் குடிங்களே. அது என்ன எனத்துக்குடி அபிபுரா? இல்ல மாமியா, பின்னாடியே மண்டையில ஒரு பாதி ஒண்ணு இருக்குதா, மெட்டிலா மெட்டிலாண்டு. அந்த மெட்டிலா அன்னைக்கு மாவன் பாத்துக்கிட்டே இருந்தான் டிவில. அப்ப சொன்னா மெட்டிலா அதுல என்னமோ அடிப்பட்டா பாஸ் கிளாஸ்லாம் மறந்து போயிருமா, அதான் என்னமோ அடிக்கடி பட்டுட்டான்னு பாக்கிறதுக்கு தான் மாமி குனிய சொன்னேன். அடி பேமட்டப்போ எல்லாம் அப்ப அதெல்லாம் ஒரு அடியும் படல, ஏன்டி அப்படி கேக்குற? அது இல்ல மாமியா, இல்ல ஏன் ஹபீப்னு கூப்பிட்டு இல்ல அவனுக்கு மாமி சொல்லிலாம் பல பல டைனோசர் காலத்துலயே அதெல்லாம் அழிஞ்சு போயிட்டே. என்னடா மாமி புதுசா நம்மள ஹபீபுங்கிறாளேன்னு பார்த்தேன். பழசனம் மறந்துட்டா மொத்தமும் மாமி புதுசா ஃபர்ஸ்ட்ல இருந்து கூப்பிடுறீங்களான்னு பார்த்தேன். அடியா பியாமுட்டே, என்ன தெரிஞ்சாலும் உனக்கு நான் தாய் போலனுடைய இன்னொரு தாயில மாமியார்னா யாரு? உன்னோட தாயின்னு அர்த்தம். தாய் போலையா? இவ்வளவு நாள என்ன நாய் போலையெல்லாம் நடத்திட்டீங்கோ. நாய் லாகி என்ன திடீர்னு இந்த நானும் உதயம்லாம் பிறந்திக்குது. மாமி என்ன மாமி திடீர்னு? அப்பா வேமுட்டே, ஏய் உனக்கே எவ்வளோ வேலை தான் பாப்பா. ஏன் தக தகையா வேலை பார்த்துக்கிட்டீங்களா? காலை அசல் ராத்திரின்னு இல்லாம அம்புட்டு வேலையை இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு அதோட இன்னொரு என்னமோ வேலை வேற பார்த்துக்கிட்டீங்க, அது வேற பார்த்துட்டு கிடக்குறியடியா. பஞ்சாயத்து போர்டுக்கு போவோம் அங்கே போவோண்டா. பாவம் இல்லடியா மாமா மருமவா. அதான் என் மவளேந்தே எனக்கு வருத்தமாயிக்காதா அதான் சொன்னேன். நீ ஒரு தலையை போட்டு உட்காரு குடி, ஒரு மணி நேரம் உட்காரு. பாவமாத்தே நீ ஒன்றை பார்த்தாலும். ஆஹா மாமி, வட வேக வேகமா அடுத்தடுத்து அதிர்ச்சியா கொடுக்காதீங்க மாமி. நான் வேற கொரோனாக்கு இன்ஜெக்ஷன் வேற போட்டிக்கிறேன். கோவிஷீல்டு என்ன இளவிய போட்டு தொலைச்சிட்டேன். படபட படன்னு வருது மாமி. நல்லா இப்பயோ என்ன அதிர்ச்சினாலும் ஒண்ணு ஒண்ணா சொல்லுங்க மாமி, ஏத்துக்கிறதுக்கு முடியல மனசுக்கு. அடி உளராத, வந்து உட்காருடியே. மாமி மாமி முடியல, கொஞ்சம் கைத்தாங்களை பிடிச்சி உட்கார வச்சிருங்களேன். தலையெல்லாம் கிறுகிறுன்னு சுத்திக்கிட்டு கண்ணெல்லாம் இருட்டிக்கிட்டு வருது. நான் இந்த உலகத்துல தான் இருக்கிறேனா இல்லைன்னா கனவு உலகத்துல நம்ம கனவு கண்டுக்கிட்டு அடிச்சு கிடிச்சு இழப்பி கிளப்பி விட்டுருவீங்களான்னு இருக்கிறேனே. முடியல. என்னத்தரா காக்கா தேடிக்கிட்டே இருக்கிறா?
அது இல்லைம்மா, நான் அந்த சீரெல்லாம் எடுத்து ஸ்டேட்டஸில் போட்டேன். அதை பார்த்துட்டு எங்களுக்கும் இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் அனுப்பி வைன்னு சொல்கிறானுவோ. இது இங்கே இருக்கிற ஆட்களுக்கே அம்மா பங்கு விட்டுட்டிருக்கிறா. இதை கொண்டு போய் நான் அவங்களுக்கு அனுப்பணுன்னா என்னையும் எங்கள் அம்மா வச்சு வைக்க மாட்டா.
அனுப்புறதுக்கு வயதா மாமியை தாண்டி ஸ்நாக்ஸ் இருக்குமாடா காக்கா?
அதுக்கு தான் காயல் ஸ்மார்ட்டுன்னு நம்ம ஒரு ஆப் இருக்குது பற்றியா, அதுலேருந்து அவங்களுக்கு பிடிச்ச பண்டத்தெல்லாம் ஆர்டர் போட்டுடலான்னு பார்க்குறேன். மக்ரூனு கேட்குறானுவோ, அத்திப்பழ ஹல்வா அதை வச்சதை பார்த்துட்டு நாங்கள் தின்னதே இல்லை, வேணும் வேணும்னு கேட்குறானுவோ. அது அப்புறம் ஒரு பட்டர் பிஸ்கட்டையும் போட்டு விடலான்னு பார்க்குறேன். நாலஞ்சு பேர் கிடக்குறானுவோ.
காக்கா அது நம்ம ஊருக்குள்ளே தான் டெலிவரி கொடுத்துட்டு பார்த்தேன். சென்னைக்கும் இங்கேருந்து அனுப்புகிறாளா வெளியூர்களுக்கும்?
நம்ம ஊருக்கு மட்டும் இல்லை, வெளியூரில் எல்லா ஊர்களுக்கும் அவன் அனுப்புகிறோம். அதில் ஆஃபர் கோடு வேறு போட்டுக்கிறோன்னு சொன்னோம். அதான் ஓப்பன் பண்ணி அதை அப்ளை பண்ணி கொரியர் பண்ணிடுறதுக்கு பே பண்ணிட்டு இருக்கிறேன்.
சூப்பர் காக்கா, உட்கார்ந்த இடத்துலயே வேலையை முடிச்சிட்டா.
வேற என்ன செய்யறது, எவ்வளோ வேலையைத்தான் ஒரே நேரத்தில் பார்க்கறது கல்யாணம் மாப்பிள்ளையே இருந்துக்கிட்டு. அதான்
நீங்க கார ஐட்டம்ஸ்லாம் போட்டு இல்லையா காக்கா?
காரம்லாம் இருக்க தான் செஞ்சது. ஆனால் இவனுங்க இனிப்பு தானே கேட்குறானோ, இந்த இந்த பண்டம் வேணும் அந்த பண்டம் வேணும்ன்ட்டு.
ம், அதுவும் சதான்.
இந்த ஹுமைரா, நீ சாக்லேட்டும் மருதானியும் கேட்டியே, அதெல்லாம் இருக்குது.
மச்சான் இதுல ஒரு கோன் தான் இருக்குது, ஒரு சாக்லேட் தான் இருக்குது. ஹலிமா லத்தாக்கு இல்லையா? அவளும் கேட்டாளே.
அவ தான் பெரிய ஆள் ஆயிட்டல, அவளுக்கு வாங்கி கொடுக்க தான் பல பேர் இருக்கிறாளே. உனக்கு நான் தானே வாங்கி தரணுமா, அதான் உனக்கு வாங்கிட்டு வந்தேன். ஏன் மச்சான் பாவம், அவளுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துட மாட்டியா? இல்லை மச்சான், நமக்கு யாரை பிடிக்குதோ அவளுக்கு தானே வாங்கி கொடுக்க முடியும். எல்லாத்துக்கெல்லாம் நம்ம ஏன் வாங்கி கொடுக்கணும்?
எனக்கு ஒன்றும் யாரும் வாங்கி தர வேணாம், நானே வாங்கிக்கிறேன்.
செம்மையா காண்டாயிட்டா. ஆ மூசா, உன் பிளான் ஒர்க் அவுட் ஆகுதுடா. நல்லா காண்டாவும். அதுக்கு தானே என்னை மட்டும் எவ்வளோ வெறுப்பேத்துனா மச்சான். ஈகோல இப்படி சண்டை பிடிச்சா ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிட்டே இருக்க வேண்டியதான் மச்சான். Just be calm and spread love மச்சான். ஹாய் மச்சான். இது யாரா நமிதா மாதிரி ஹாய் மச்சான்னு? மச்சான் தொப்பியை மறந்து இப்பவே பொண்ணூட்டில் வச்சுக்கிட்டாங்க போல, உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க. அட தம்பி, நீ தான் கொண்டு வந்துக்கிறியோ? சரிம்மா சரிதா. ஏதோ ராங் டைமிங்ல வந்துட்டேனா மச்சான்? எல்லாரும் கண்ணீர் விட்டுட்டு நிக்கிற மாதிரி இருக்குது. எல்லாரும்லாம் இல்லப்பா, என் தங்கச்சி தான். அவளுக்கு மெஹந்தி கோணும் சாக்லேட்டும் வாங்கி கொடுக்கலன்னு அழுதுட்டு இருக்கிறா. அவ்வளோதானே மச்சான், இந்த சிட்டா பறந்து போய் நான் வாங்கிட்டு வந்துடுறேன். அட தம்பி இரி, துட்டு வாங்கிட்டு போ. எதுக்கு மச்சான் நமக்குள்ள கணக்கலாம், நான் வாங்கிட்டு வரேன். டே பாவி நெடுமாடு, நீ எதுக்குடா இங்கெல்லாம் வந்தா? என் பிளான்ல லாரி லாரியா மண்ணள்ளி குட்டுறியடா பாவி பயலே. ஓ my God, சேமம் அது தேவையில்லாம பத்த வச்சிட்டியடா. கல்யாண மாப்பிள்ளையா வேற இருக்கிறியடா. ஒரு சுகத்தையும் காணாம மூசா கண்ணாலேயே எரிச்சிருவான் போல இருக்குது. அப்படியே திரும்பி பார்க்காம தப்பிச்சு எப்படியாவது ஓடிடுடா, அதுதான் உனக்கு சேஃப்டி. பார்த்துட்டு இருக்கிற மக்கள்லாம் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், நீங்களும் காயல் ஸ்மார்ட் ஆப்பில் பொருட்களை எங்கே இருந்தாலும் நீங்கள் ஆர்டர் போடலாம். உங்களுக்கு வெளியூர்லேருந்து பண்ணதீங்கன்னு ஆசைப்பட்டா ஆர்டர் போடுங்க. வீட்டில் இருந்துக்கிட்டே வீடு தேடி மளிகை சாமான் வரணும், முட்டை ஒரு ரூபாய்க்கு ஒன்று வரணும், இந்த மாதிரி ஆஃபர்ஸை யூஸ் பண்ணணும்னா நீங்கள் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி என்னான்னு போய் பாருங்க. ஏன்னா அந்த ஆப்போட லிங்கை வந்து கம்யூனிட்டி டேப்ல கொடுக்குறோம், அங்கே தான் கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியும் காயல் ஸ்மார்ட்டுங்கிற ஆப்பை. சரியா? கீழே அந்த காயல் ஸ்மார்ட்டுங்கிற ஆப்போட லிங்க் கொடுக்குறோம். ஆனாலும் கம்யூனிட்டி டேப்ல தான் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ண முடியும். பார்த்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பயன்பெற்றுக்கோங்க. அங்கே சென்னைக்கு போன பொருட்கள் எவ்வளோ சேஃப்டியாக போச்சு, அதுவும் அடுத்த நாளே போச்சுங்கிறத காயல் ஸ்மார்ட்டுங்கிற அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் போடுவோம். மறக்காம போய் பாருங்க. அப்போதான் தெரியும் எவ்வளோ சேஃபாக பொருட்கள் வருது, எவ்வளோ அழகா வருதுன்ட்டு. பார்த்து நீங்களும் சாப்பிட்டு பயன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் லைக் பண்ணிட்டு போயிருங்க. உங்களுக்கே தெரியும், லைக்கு போட்டால் தான் உடனடியாக அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நம்ம போட்டு விடுவோம். எவ்வளோ பேருக்கு பிடிச்சிக்குதுன்னு எங்களுக்கும் தெரியும். கமெண்ட்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. காரிலாம் துப்பிடாதீங்க. ஒரு நாலு நல்ல வார்த்தையை சொல்லிட்டு போங்கம்மா, நல்லா இருப்பியோ. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தா புது புதுசாக வந்த மக்கள்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஏன்னா போயிட்டு வரோம். டாட்டா.